சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று நிதி சம்பந்தமான விவாதம் என்றாலும் இந்த பார்லமன்றத்திலே பேசப்படுகின்ற ஆளும் தரப்பினாலும் எதிர்த்தரப்பினாலும் முன்வைக்கின்ற சில கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது அது சம்பந்தமான சில விடயங்களையும் இந்த இடத்திலே பேச வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே திருகோணமலை மாவட்டம் சார்பாக நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினூடாக முப்பத்தி ஆறு ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதே அடிப்படையிலே நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற என்னுடைய மூதூர் தொகுதியில் கூட கிண்ணியா நகர சபையிலே ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றியீட்டியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எங்களுடைய கட்சிக்கு வாக்களித்திருக்கின்ற மக்களுக்கு இந்த இடத்திலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்தவனாக, இனி ஆட்சி அமைப்பது சம்பந்தமாக பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. அந்த அடிப்படைகளிலே எந்தெந்த சபைகளை யார் யார் ஆட்சி அமைப்பது என்பது தெளிவாக ஏனைய கட்சிகளுடைய உதவியின் மூலமாகவும் நாங்கள் எதிர்காலத்திலே முன்னெடுப்பதற்கு நாங்கள் இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, நாங்கள் இந்த பார்லமன்றத்திலே பார்க்கின்ற பொழுது எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற நாங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்தாலும் ஆளுங்கட்சியிலே இருக்கின்ற அமைச்சர்களாக இருந்தாலும் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் அவர்கள் ஆளுங்கட்சியிலே இருக்கின்றோம் என்பதை நான் நினைக்கின்றேன் அவர்கள் மறந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்று அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்ற விடயம் எல்லாம் ஒரு எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்ன விடயங்களை சொல்ல வேண்டுமோ இன்று அவ்வாறான விடயங்கள் இன்று ஆளும் தரப்பிலே இருக்கின்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக சில உறுப்பினர்கள் பேசுகின்ற பொழுது நாங்கள் பார்த்தோம், இப்பொழுது இந்த ஆட்சி அமைப்பு சம்பந்தமாக முன்னெடுக்கப்படுகின்ற நிலைப்பாட்டிலே எங்களுடைய கட்சி யார் யாருடன் பேசுகின்றார்கள், இவர்கள் சென்ற காலங்களிலே எவ்வாறு இவர்கள் பேசினார்கள், யாருடன் நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம், இவர்களை நாங்கள் உள்வாங்க மாட்டோம், இவர்களை நாங்கள் சம்பந்தப்படுத்த மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இன்று இவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று இன்று ஆளும் தரப்பிலே இருக்கின்றவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியை பார்த்து இன்று இந்த கேள்வியை கேட்கின்றார்கள். இதே கேள்விகளை நாங்கள் அவர்களிடம் கேட்போமாக இருந்தால் இன்று உங்களுடைய கட்சி அல்லது உங்களுடைய இருக்கின்ற இந்த சபைகளை ஆட்சி அமைப்பதற்காக நீங்கள் யாருடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றீர்கள் என்பதை மறந்துவிட்டா இந்த விடயத்தை நீங்கள் கேட்கின்றீர்கள் என்பதை நாங்கள் கேட்க வேண்டும். இன்று கொழும்பிலே அந்த சபையை சபை பதவிகளை அடைவதற்காக இன்று இந்த அரசாங்கம் யார் யாருடன் பேசுகின்றார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று ராஜபக்சலோடு இருந்தவர்கள், இன்று கோட்டாபேயோடு இருந்தவர்கள், சென்ற காலங்களிலே ஊழல்வாதிகளாக பேசப்பட்டவர்கள், இன்று இவர்களை கூட எடுத்துக்கொண்டு அந்த ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதற்காக இன்று அவர்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்ற இவர்கள் இன்று ஐக்கிய மக்கள் சக்தி மாத்திரம்தான் இன்று இவ்வாறான ஒரு பயணத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றது என்று இவர்கள் கேட்கின்றார்கள். இது உண்மையிலே விளங்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இது தேர்தல் முறையிலே காணப்படுகின்ற பிரச்சினை. இந்த தேர்தலை நடாத்த வேண்டாம் அல்லது இந்த தேர்தல் முறையிலே ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக காணப்பட்டது. இது யாரால் கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டது, எப்பொழுது கொண்டு வரப்பட்டது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், சென்ற காலங்களிலே ஏற்பட்ட பிரச்சனையின் மூலமாக இது ஒரு ஆரோக்கியமான ஒரு தேர்தல் முறை இல்லை என்பதை எல்லோரும் விளங்கி இருந்தும் இந்த அரசாங்கம் அதிலே கவனம் செலுத்தாமல் உடனடியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைக்க வேண்டும் என்பதற்காக இன்று இந்த தேர்தலை நீங்கள் நடாத்தி விட்டு, இன்று நாங்கள் தோக்கவில்லை, நீங்கள் தோக்கவில்லை, நீங்கள் அவர்களுடன் பேசுகின்றீர்கள், நீங்கள் இவர்களுடன் பேசுகின்றீர்கள் என்று நாங்கள் இப்பொழுது சொல்லுவது உண்மையிலே ஒரு தேவையில்லாத ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் அவ்வாறு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு நிலை உருவாக்கப்படுமாக இருந்தால் இன்று யாருமே எதிர்கட்சியுடன் பேசுவதற்கான வாய்ப்புகள் கிட்ட தேவையில்லை. ஆனால் இன்று இந்த தேர்தல் முறையின் மூலமாக இன்று இவ்வாறான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே எதிர்காலத்திலே சில விடயங்களை நான் நினைக்கின்றேன் மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்று சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த அரசாங்கம், இது நான் நினைக்கின்றேன் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்கத்தினுடைய பெயரை கூட தேசிய சலவை சக்தி என்ப என்ற ஒரு துணிப்பொருளிலே நாங்கள் மாற்ற வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இதை இப்படி சொல்லுகின்றேன் என்றால், தேர்தலுக்கு முன்னர் அரசாங்கம் சொன்ன விடயங்களை நாங்கள் யோசித்து யோசிக்க வேண்டும். குறிப்பாக அந்த நேரத்திலே நாங்கள் நல்லவர்களை, அதாவது நல்லவர்களை உருவாக்குவதற்கான ஒரு கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் நல்ல அரசியல் தலைமைத்துவங்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்று தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் இன்று சென்ற காலங்களிலே பல சவால் மிக்க பிழையான நடத்தைகளை நடாத்திய அந்த அரசியல்வாதிகளை கூட இணைத்துக் கொண்டு இப்பொழுது அவர்கள் ஆட்சி அமைப்பதற்காக முயற்சிக்கின்றார்கள் என்றால், கெட்டவர்கள் எல்லாம் சலவை செய்து ஒரு தூயமான ஒரு நிலையை அடைவதென்றால் உங்கள் கட்சியிலே பயணிக்கின்ற அந்த நிலைப்பாட்டை தான் நீங்கள் கூற வருகின்றீர்கள். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், இனி நீங்கள் தேசிய சலவை சக்தி என்று சொன்னால் தான் அது நியாயமாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று சொல்லுகின்றார்கள் கள்ளர்களுடைய ஆட்சி, சென்ற காலம் எல்லாம் கள்ளர்களுடைய ஆட்சி என்றார்கள், இப்பொழுது நல்லவர்களுடைய ஆட்சி என்று சொல்லுகின்றார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது கள்ளவர்களுடைய ஆட்சியிலே நாங்கள் நூறு ரூபாய்க்கு உப்பு வாங்கியிருந்தால் இன்று இந்த நல்லவர்களுடைய ஆட்சியிலே இன்று ஐநூறு ரூபாய்க்கு மேல செலவழிக்க வேண்டியிருக்கின்றது உப்புக்கள் உப்பை பெறுவதற்காக. ஆகையால் இன்று இந்த நிலைப்பாட்டிலே நீங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்தால் என்ன சொல்லி இருப்பீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் முன்னே ஆட்சி காலங்களிலே தேங்காய் எண்ணெய் பிரச்சனை வருகின்ற பொழுது, டீசல் தட்டுப்பாடுகள் வருகின்ற பொழுது, அல்ல விலை அதிகரிக்கின்ற பொழுது, இந்த அதிகரிப்பின் மூலமாக, இந்த தட்டுப்பாடுகளின் மூலமாக பல அமைச்சர்கள் உழைக்கின்றார்கள். அந்த அமைச்சர்களுக்கு சில வீதமான பணம் செல்லுகின்றது. இதன் காரணமாகத்தான் நாடு பல கோடிக்கணக்கான வருமானத்தை இழக்கின்றது என்று சொல்லுகின்ற நீங்கள் இன்று உப்பு தட்டுப்பாடு ஏற்படுகின்ற பொழுது இங்கு முன்னால் இருக்கின்ற எந்த அமைச்சருக்கு அந்த வீதம் செல்லுகின்றது, எவ்வளவு தொகை உங்களுக்கு கிடைக்கின்றது, எத்தனை கோடி ரூபாய் எங்களுடைய நாட்டு அரசாங்கத்துக்கு இதன் மூலமாக நஷ்டம் ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஏன் இதை கேட்க விரும்புகின்றோம் என்றால், சென்ற காலங்களிலே இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது நீங்கள் சொல்லுகின்ற அதே விடயத்தை தான் இன்று நாங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்து மீண்டும் நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம். ஆகையால் தயவு செய்து இதற்கான விடைகளையும் நீங்கள் தர வேண்டும். அதே போன்று நான் பிரதித்துவப்படுத்துகின்ற திருகோணமலை மாவட்டத்திலே கிண்ணியாய், மூதூர், புல்மோட்டை, குச்சவெளி போன்ற பிரதேசங்களிலே இந்த கருவாட்டு உற்பத்தியிலே பலர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த கருவாடு உற்பத்தியின் மூலமாக இவர்கள் நாடு முழுவதும் கருவாடை விநியோகிக்கின்றவர்களாகவும் வெளிநாடுகளுக்கும் அதை ஏற்றுமதி செய்கின்றவர்களாகவும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இரண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிய அந்த உப்பு பேக் இன்று பத்தாயிரம் ரூபாயை விட கூடுதலாக சென்றிருக்கின்றது. ஆகையால் யோசித்து பார்க்க வேண்டும், நாங்கள் யாரை இப்பொழுது குற்றம் சாட்டுவது, இன்று இந்த வியாபாரிகளுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகையால் தயவு செய்து மீண்டும் மீண்டும் ஒரு எதிர்க்கட்சியினுடைய ஒரு அரசியலை போன்று செயல்படாமல் ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அதிகாரங்களை வைத்திருக்கின்ற ஒரு கட்சியாக நீங்கள் செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இரண்டு கேள்விகளையும் இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். குறிப்பாக ஒன்று, சென்ற தேர்தல் காலங்களிலே பரவலாக பேசப்பட்ட இந்த பார் பெர்மிட் சம்பந்தமாக இந்த பாரை பெற்ற அரசியல்வாதிகளுடைய பெயர் இன்னும் தெளிவாக, அதாவது இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆகையால் அவர்களுடைய அந்த பெர்மிட் பெற்ற அரசியல்வாதிகளுடைய அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர் பட்டியலை நீங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றோம். இரண்டாவதாக, ஜனாதிபதி தேர்தல் முடி முடிந்தவுடன் கோல்ஃபேஸ் போன்ற பிரதேசங்களிலே நீங்கள் ஒரு வாகன ஷோ ஒன்றை காட்டினீர்கள். இது சென்ற காலங்களிலே அதாவது அரசியல்வாதிகளினால் மோசடி செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட்டு இன்று இவ்வாறான வாகனங்கள் இந்த அரசாங்கம் கைது செய்திருக்கின்றது அல்லது அரசாங்கம் பெற்றிருக்கின்றது என்று ஒரு வாகன கண்காட்சி ஒன்றை நடத்தினீர்கள். ஆகையால் நாங்கள் இப்பொழுது கேட்கின்றோம், நீங்கள் காட்டிய அந்த கண்காட்சியின் மூலமான வாகனங்களை தவறாக பயன்படுத்திய அரசியல்வாதிகள் யார்?
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් තියෙනවා කතා කිරීමට.
அவசரம் அந்த தவறான வாகனங்களை பயன்படுத்திய அரசியல்வாதிகள் யார்? அந்த தவறுக்குரிய பிரதான காரணிகள் யார் என்பதை கூட இன்னும் நீங்கள் கொண்டு வராமல் இவ்வாறாக மீண்டும் மீண்டும் எதிர்க்கட்சிகளை விமர்சிக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. சிலர் சொல்லுகின்றார்கள், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய வாக்கு குறையவில்லை என்று. இதை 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 நாங்கள் கூற வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. ஏனென்றால் இன்று அளிக்கப்பட்ட வாக்குகள் எந்த கட்சி எத்தனை வாக்குகள் எத்தனை ஆசனங்களை பெற்றிருக்கின்றது என்பது இன்று எல்லோராலும் தெரிந்த ஒரு விடயம். ஆகையால் இன்று அரசாங்கம் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை இழந்திருக்கின்றது என்பது ஒரு உண்மையான விடயம். அதை சொல்லுகின்ற பொழுது யாரும் கோவப்படவோ அல்லது அதுக்கு ஒரு அவசரப்பட வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. இந்த இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை குறைப்பதற்கு குறைந்து இருக்கின்றது என்றால் அரசாங்கம் என்ன விடயத்திலே தவறிழைத்திருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இது போக போக நான் நினைக்கின்றேன் வருகின்ற மாகாண சபையிலே இந்த இருபத்தி மூன்று லட்சம் மீண்டும் ஒரு நாற்பத்தி மூன்று லட்சம் வாக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இன்னும் ஒரு அடுத்த பார்லமெண்ட் அதாவது ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற பொழுது மீண்டும் மூன்று லட்சம் வாக்குகளை பெற்று மூன்று பார்லமெண்ட் உறுப்பினர்கள் வருவதற்கான சூழ்நிலை கூட உருவாக முடியும். ஆகையால் ஒரு அரசாங்கம் ஒரு கட்சி என்ற அடிப்படையிலே நீங்கள் எப்படி உங்களுடைய வாக்குகளை தக்க வைப்பது, எவ்வாறு மக்களை பாதுகாப்பது, மக்களுக்கான சேவைகளை எவ்வாறு வழங்குவது என்பது அது உங்களுடைய பிரச்சனை, நீங்கள் செய்ய வேண்டிய பிரச்சனை. ஆனால் அவ்வாறான ஒரு விடயம் நடந்ததற்கு பின்னர் எங்களிடம் ஒரு வாக்கும் இந்த பிரதேசங்களிலே குறையவில்லை, அது அப்படியே இருக்கின்றது, நாங்கள் இன்னும் இவ்வாறே நாங்கள் எங்களுடைய வாக்குகளை தக்க வைத்திருக்கின்றோம் என்று சொல்லி நீங்கள் டென்ஷன் ஆகின்ற விடயங்கள் உண்மை, அதாவது அந்த விடயத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබේ කාලය අවසන් වෙනවා.
ஆகையால் ஓ
කාලය අවසන්. අවසන්.
ஆகையால் தயவு செய்து நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், எங்களுக்கு அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கான நேரம் கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய பிரதேசங்களிலும் பல பல குறைபாடுகள் காணப்படுகின்றது. அந்த குறைபாடுகளையும் நாங்கள் இந்த பார்லமன்றத்திலே தெரிவித்து அதற்கான தீர்வுகளையும் பெற வேண்டி இருக்கின்றது. ஆனால் இன்று பார்லமன்றத்தை பார்க்கின்ற பொழுது எல்லோரும் எதிர்க்கட்சி போன்று செயல்படுகின்ற காரணத்தினால் தான் அவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ஆகையால் இனி வரும் காலங்களிலாவது மக்களுக்காக நீங்கள் செய்யப்பட்ட அந்த வாக்குறுதிகளை கடைபிடித்து அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.